இந்த பொண்ணு ஒரு பணக்கார பையனை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் பணத்தை திருடிட்டு அங்கிருந்து ஓடிடுறா. இவனும் அவளை விடாம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரான். இவ கழட்டி போட்ட ட்ரெஸ் அங்க கிடக்குது. அதை எடுத்துட்டு எங்க போனான்னு சொல்லிட்டு பின்னாடியே வருவான். இந்த பொண்ணு வேக வேகமா வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு கழுத்துல ஒரு கச்சிப் கட்டிட்டு இருக்கும். அதை இவ புடுங்கிட்டு போயிடுவா. இவகிட்ட இருந்து விழுந்த பென் டிரைவ் அந்த பொண்ணு எடுத்து வச்சுப்பா. அவ கொஞ்ச தூரம் வந்தவ ஒரு பூவை வச்சு லிப்ஸ்டிக் மாதிரி லிப்ல அப்ளை பண்ணிப்பா. அங்க இருந்த பொருளெல்லாம் வச்சு இவ கொஞ்சம் மேக்கப் போட்டுப்பா. பின்னாடியே வந்தவன் இந்த பொண்ணை பார்த்து இங்க ஒரு பொண்ணு ஓனதா பாத்தீங்களான்னு சொல்லி கேட்கும் போது இவளும் அங்கதான் இருக்கா, போய் பாருங்கன்னு சொல்லுவா. இவன் இவளை தேடி ஓடி வரத இவ முன்னாடியே பாத்துருவா. அதனால பக்கத்துல இருந்த ஒரு பூக்குடியை தள்ளிட்டு ஓடிடுவா. ஆனா இவன் வந்ததுனால அந்த பொண்ணு இவனை பிடிச்சுப்பா. இந்த கேப்ல இந்த பொண்ணு பக்கத்துல நிறைய கார் இருக்கும். அந்த செட்டுக்குள்ள போய் மறைஞ்சுப்பா. இவனும் பின்னாடியே தேடி ஓடி வந்துருவான். திடீர்னு யாரும் அந்த நேரத்துல இவளுக்கு கால் பண்ணிடுவாங்க. அந்த ரிங்டோன் கேட்ட சவுண்டுல இவ இங்க தான் இருக்கான்னு சொல்லிட்டு அவனும் வந்துருவான் பக்கத்துல. இவளை பிடிச்சி ஏன் என்ன லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இங்கிருந்து ஓடிட்டு இருக்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே பக்கத்துல இன்னொரு பொண்ணு வந்துருவா. அந்த பொண்ணு இவ ஓடும் போது இவகிட்ட இருந்து விழுந்த பென் டிரைவை எடுத்துட்டு வந்து இவங்கிட்ட கொடுத்துருவா.